வேஸ், இது உங்கள் jancy samayal. இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் பட்டாணி வச்சு நம்ம மசாலா தான் செய்ய போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. நாங்கள் செய்யும் போது முழுமையாக பார்த்துட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து காலிஃப்ளவர் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விடுவோம். அது அப்போ தான் அந்த பூச்செல்லாம் நல்லா சாகும். ஒரு பட்டை 3 லவங்கம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க தேவையில்ல. பார்த்து வெடிக்குது, தள்ளி நில்லுங்க. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பக்கத்து கேஸில் வந்து நான் போட்டிருக்கேன். கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் அந்த சூட்டுலேயே இருக்கட்டும். அப்புறம் நம்ம செய்யும்போது வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா கலர் கொடுக்குங்க, அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். 3 வெங்காயம் போட்டுங்க. அதே போல் 3 தக்காளி வந்து நான் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பீஸாக அரைக்கணும்னு தேவையில்லைங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி இது நல்லா வதங்கட்டும். இது வதங்குற நேரத்தில் காலிஃப்ளவர் நம்ம தண்ணி வடிச்சிட்டு நம்ம இன்னும் மறுபடியும் பச்சை தண்ணி விட்டு நம்ம அலசி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இதிலே வந்து நான் வந்து கரம் மசாலா எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நான் அந்த தூள் தான் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து சீரகப்பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. மிளகாத்தூள் அந்த பச்சை வாசனை போகட்டும். இப்போ எடுத்து வச்சுக்கிற பட்டாணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து காலிஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். நான் நல்லா மஞ்சள் பொடி உப்பு போட்டு சுடு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேங்க. அதான் இப்போ சேர்க்குறேன். இப்போ இவ்வளோ வச்சு நல்லா இதை கலந்து விடுங்க. இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து தக்காளி அரைச்சல்ல அந்த மிக்சியிலே கொஞ்சம் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி வச்சு ஊற்றிருக்கேன், கழுவிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க இதுக்கு தண்ணி. இது நல்லா ஸ்லோவில் வச்சு நல்லா வேக விடுங்க. ஹையில் வச்சா சீக்கிரம் வந்து அடி பிடிச்சிருங்க. அதனால் ஸ்லோவில் வச்சு வேக வைக்கலாம். உங்களுக்கு ரெடியான பிறகு நான் காமிக்கிறேன்.
பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து கஸ்தூரி மேத்தி வந்து நல்லா ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா. இப்போ இதை நல்லா அப்படி கலந்து விட்டுடலாம். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க தொட்டு சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு ரொம்ப கிரேவியாக வேணும் அப்படின்னீங்கனாக்கா கொஞ்சம் அது சுண்டுற போதே கொஞ்சம் எடுத்துக்குங்க. அது கிரேவியாக கிடச்சிடும் உங்களுக்கு. இப்போது கொத்தமல்லி சேர்த்து இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சர்வ் பண்ணி காட்டுறேன். சாப்பிடலாம். சுவையான காலிஃப்ளவர் பட்டாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது எல்லாத்துக்குமே சூட்டபுளாக சாப்பிட்லாங்க. சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.